அனைவருக்கும் காலை வணக்கம். நாள் வியாழன் இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபது. வகுப்பு நான்கு, பாடம் தமிழ். இன்றைய தலைப்பில் நாம் காணப்போகும் பாடம் எண் இரண்டு, எல்லோரும் இப்படியே இருந்துவிட்டால், எல்லாரும் இப்படியே இருந்துவிட்டால் என்னும் தலைப்பில் நாம் காணப்போகின்றோம். பாருங்கள், இங்கு உங்களுக்கு புகைப்படம் ஒன்று. நான் அதை பற்றி முதலில் சுருக்கமாக கூறுகின்றேன். பின்னர் நாம் பாடப்பகுதிக்குள் செல்லலாம். ஏனென்றால் இந்த பாடம் மிகவும் ஒரு பெரிய பாடமாக அமைந்துள்ளது. அதன் காரணத்தால் நாம் பகுதி பகுதியாக நாம் கற்றுக்கொள்வோம். முதலில் கதை சுருக்கம் கூறுகின்றேன், பாருங்கள். இது ஒரு கிராமம். இந்த கிராமத்தில் ஒரு வீட்டில் பேரன் இளமாறனுக்கும் அவருடைய தாத்தாவிற்கும் இடையே நடக்கக்கூடிய உரையாடலே இங்கு உங்களுக்கு பாடமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இயற்கை அழகுடன் இருக்கும் இந்த கிராமத்தில் இளமாறன் என்னும் சிறுவன் தன் குடும்பத்தினருடன் வசித்து வந்தான். அன்று காலை பொழுது அவன் மாடியில் நின்று கொண்டு இயற்கையை ரசித்து கொண்டு இருக்கின்றான். பாருங்க, மாடியில் ஒரு சிறுவன் நிற்கிறது தெரியுதா? அங்கே இயற்கையாக என்ன தெரிகிறது? பச்சை பசேல் என்ற புல்வெளிகள் மற்றும் மரம், அங்கு பசு கன்று மற்றும் அவனுடைய தாயார் அங்கு நிற்கின்றார். அவனுடைய தாயார் அவனை அழைக்கின்றார். காரணம், அவனுடைய தாத்தாவிற்கு உணவு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இளமாறனை அழைக்கின்றார். இளமாறன் என்ன பண்ணுகின்றான்? அவன் தாயார் அழைத்ததும் ஓடி வருகின்றான். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குல்ல கிராமத்தில், எவ்வளோ அழகாக புல்வெளிகள், வயல்கள் பச்சை பசேல் என்று இருக்கின்றன. மற்றும் அங்கு இயற்கை அழகு நாம் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறது. அப்பொழுது பாடம் நிச்சயமாக உங்கள் எல்லோருக்கும் மிகவும் பிடிக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகலாம். முதல்ல கதை சுருக்கம் தெரிஞ்சுக்குவோம். அதுக்கப்புறமா நம்ம வாசித்தல் பயிற்சி மேற்கொள்வோம். ஏனென்றால் இந்த பாடம் உங்களுக்கு கொஞ்சம் விரிவாக இருக்கும். இது உங்களுக்கு பயனுள்ள பாடமாக இருக்கும்.
அடுத்து என்ன ஆகுது பாருங்க. இளமாறன் என்ன பண்ணுறான்? அவங்க அம்மா சொன்னபடியே அவங்க தாத்தாவுக்கு உணவு எடுத்துக்கொண்டு வயல்வெளியில் நடந்து கொண்டு செல்கின்றான். செல்லும் பொழுது கால்வாயில் பள்ளம் பார்த்து பாய்ந்தோடும் தண்ணீரில் தன் கால்களை நனைத்து கைகளால் அலைந்தும் விளையாடுகின்றான். என்ன பண்ணுறான் பார்த்தீங்களா? விளையாடிட்டே ஜாலியாக வயல்வெளியில் அவன் நடந்து ரசிச்சுக்கிட்டே போகிறான். அப்போ என்ன ஆகுது? அங்கு தாத்தா வயல்வெளியில் இருக்கின்றார். அவரை அழைத்து தாத்தாவும் பேரனும் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்து உணவு சாப்பிட்டு விட்டே பேசிக்கொள்கின்றனர். எதை பற்றி பேசுகிறார்கள் என்று பார்க்கலாமா? தாத்தாவிற்கு சாப்பாடு கொடுத்துட்டு இளமாறன் கேட்குறான், தாத்தா இந்த வயசுலேயும் நீங்கள் ஏன் உழைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தாத்தாவை கேட்குறான். நீங்கள் ஓய்வு எடுத்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தாத்தா சொல்கிறாரு, எனக்கு என்னப்பா அவ்வளோ வயசாயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. செல்லம்மா இளமாறன் கிட்ட தாத்தா அப்படி கேட்குறாரு. அதற்கு இளமாறன் சொல்கிறான், இல்லை தாத்தா, நீங்கள் வயசாயிடுச்சதுனால நீங்கள் ஓய்வு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறான். அதற்கு தாத்தா சொல்கிறாரு, அப்படி இல்லைப்பா, நாங்கள் அந்த காலத்தில் நல்ல ஒரு சத்தான உணவாக சாப்பிட்டதால் இன்று என்னுடைய வயதிலும் நான் பலத்தோடு வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. இப்போ தாத்தா பேசிகிட்டே என்ன சொல்கிறாரு? அந்த காலத்திலலாம் நாங்கள் வந்துட்டு உணவு பொருட்களெல்லாம் வளர்ந்து வருவதற்கு நிலங்களுக்கு மண் வளம் நீர் வளம் கெடாமல் இருப்பதற்கு இயற்கை உரங்களை பயன்படுத்தணும். ஆனால் இப்பொழுது என்ன பண்ணுறாங்க? செயற்கை உரங்களை பயன்படுத்துகிறாங்க. அதனால் உணவும் கெட்டு போகிறது மற்றும் மண் வளமும் நீர் வளமும் கெட்டு போகின்றது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா உரையாட ஆரம்பிக்கிறாரு. அப்பொழுது நீங்களும் தெரிஞ்சிக்கணும். என்ன தெரிஞ்சிக்கணும்னா, இந்த உலகத்திற்கு அச்சாணியாக இருப்பதே உழவு தொழில் ஆகும். உழவர்கள், விவசாயிகள் நிலத்தில் உழவில்லை என்றால் நமக்கு ஏது உணவு?
ஆகவே நாமும் உழவர்களுக்கு என்ன பண்ணணும்? உறுதுணையாக இருப்பது என்றால் உணவு வேஸ்ட் பண்ணக்கூடாது. யாருமே என்ன பண்ணக்கூடாது? சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால் இப்போது தாத்தா என்ன சொல்கிறாரு? பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன பேசுகிறாரு? இந்த உலகத்திற்கு அச்சாணியாக இருப்பது உழவர்கள்தான் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறார். அச்சாணினா என்னன்னு தெரியுமா? சக்கரம் இருக்குது பாருங்கள். அந்த சக்கரம் வந்து ஓடுவதற்கு நடுவில் ஆணி மாதிரி இருக்கும். அந்த ஆணி மாதிரி இருப்பது தான் அச்சாணி. நடுவில் உறுதுணையாக இருப்பது அச்சாணி. அதுபோல் இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கு நமக்கு உறுதுணையாக இருப்பது உழவு தொழில் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் அந்த உழவு தொழிலில் இப்போ என்ன ஆகுது? இயற்கை உரங்களை நாங்கள் பயன்படுத்துவோம். ஆனால் இப்போ செயற்கை உரங்களை பயன்படுத்துறதுனால மண்ணும் கெட்டு போகுது, நீரும் கெட்டு போகின்றது அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்கிறாரு. அதற்கு பேரன் என்ன சொல்லுகிறான்? அப்படியா தாத்தா, இப்போ உங்ககிட்ட வந்துட்டு யாராவது வந்துட்டு ஒரு விஷயத்த சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆர்வமாக கேட்பீங்கல்ல. அதே மாதிரி இளமாறன் என்ன பண்ணுறான்? ஆர்வமாக கேட்குறான். அப்படிங்களா தாத்தா, அப்போது நான் என்ன பண்ண போகிறேன், இனிமேல் என்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் நான் தெரிவிப்பேன். என்னென்னா இனிமேல் நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும்? இயற்கை உரங்களை தான் பயன்படுத்தணும். இயற்கை உரங்களை பயன்படுத்தி நாம் செடிகளை மரங்களை வளர்க்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்லுவேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இளமாறன் கூறுகின்றான். இயற்கை உரங்கள்னா என்னென்னா ஆட்டு சாணம், மாட்டு சாணம், இவர்களை இவைகளை அதுக்கப்புறமா வந்து காய்ந்த சருகு, சருகுனா என்னென்னா காய்ந்த இலைகள், அவைகளை கொண்டு உரம் தயாரிப்பார்கள். ஆனால் செயற்கை உரம்னா கெமிக்கல், கெமிக்கல்னால் ரசாயனம், அதெல்லாம் கலந்து செயற்கைனால செடிகள்லாம் சீக்கிரம் வளர்ந்து நல்லா வந்து பழம் காய் எல்லாம் சீக்கிரம் கொடுக்கும், மரம்லாம் சீக்கிரம் வளரும்னு சொல்லி அது செயற்கை உரம் பயன்படுத்துவாங்க. அதனால் என்ன ஆகுது? அதை நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு என்ன ஆகுது? கேடு விளைவிக்குது. அதுக்கடுத்து சிறு வயதிலேயே குழந்தைங்களுக்கு சர்க்கரை வியாதி போன்ற நோய்கள் ஏற்படுகின்றன. ஆகவே இவைகளை தவிர்க்க நாம் செயற்கை உரங்களை பயன்படுத்தக்கூடாது, இயற்கை உரங்களை தான் பயன்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துவதே இந்த பாடம். இந்த பாடம் உங்களுக்கு எதை வலியுறுத்துகிறது என்றால் உழவு தொழிலையும் அப்புறம் அதில் பயன்படுத்த வேண்டியது நாம் இயற்கை உரங்கள் என்று ஒரு வலிமையான ஒரு கருத்தை வலியுறுத்துவதுதான் இந்த பாடம். ஆகவே இந்த பாடத்தை நாம் தொடர்ந்து பகுதி வாரியாக நாம் கற்றுக்கொள்ளலாம். இது உங்களுக்கு முதல் பகுதியாக கதை சுருக்கம் உங்களுக்கு நான் எடுத்துள்ளேன். நன்றி.